ஹபரணையில் உள்ள குருளு எக்கோபா என்ற வனத்திற்கு இப்போது நாங்கள் சவாரி ஜீப்பில் சென்று கொண்டிருக்கின்றோம். அருமையான காட்டு பாதை, அருமையான காட்சிகள். இந்த குருளு எக்கோபார் என்ற வனாந்திரத்திலே பல வகை மிருகங்கள், பறவைகள் எல்லாம் காணலாம் என்று சொல்லி எங்களை அழைத்து செல்கின்றார்கள். நான் இப்போது சவாரி வண்டியிலே அழகாக குடும்பத்துடன் சவாரி செய்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியான தருணம்.
புறநிலையிலிருந்து குருளு எக்கோ பார்க் நாங்கள் இப்போ சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே யானைகள் இப்பொழுது அங்கே காணப்படுகின்றன. அதிகாலையிலே 7 மணிக்கு இந்த பயணம் ஆரம்பமாக இருக்கிறது. இதனுடைய பயண கட்டணமாக 14,000 ரூபாக அறவிடுகிறார்கள். எல்லா இடத்தையும் கொண்டே காட்டி 10 மணிக்கு வழிகிட்டால், 7 மணிக்கு வழிகிட்டால் 10 மணிக்கு கொண்டு வந்து இங்கே விடுவார்கள். குறிப்பாக இங்கே உள்ளூராக்களை விட வெளியூராக்கள், வெள்ளக்காரன் மற்றும் வேறு நாட்டவர்கள்லாம் இங்கே அதிகமாக பயணம் செய்கின்றார்கள். உள்நாட்டவர்களும் லீவு நேரங்களில் வருவார்களாம். இப்பொழுது அந்த சீசன் வந்து டிசம்பர் ஜனவரி தான் இந்த காலத்திலே சீசனாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது சீசன் இப்பொழுது மார்ச் மாதம் முடிவு இருந்தாலும் இப்பொழுது சீசன் முடிந்து கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். அது பிப்ரவரி ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் மீண்டும் இந்த சீசன் ஆரம்பமாகும். ஓரளவு மிதமான இரவிலே சில குளிர் இருக்கின்றது, மத்தியானம் அல்ல வெயில், கடுமையான வெயில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த இயற்கை சூழல் நல்லா இருக்கிறது. மயில், இப்பொழுது ஒரு மயிலை காண்கின்றோம். மயிலை கண்டிருக்கோம். அதுபோன்று பல ஜீவ காட்டு மிருகங்களை நாங்கள் இன்னும் காண இருக்கின்றோம்.
தொடர்ந்து நாங்கள் காட்டு பாதையூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சூரிய உதய நேரத்திலே அருமையான காட்சிகள் உங்களுக்கு எங்கள் Voice of JK Jaffna என்ற வீடியோ சேனல் மூலம் காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எனக்கு இதுவரை பேராதரவை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்து தான் மிகவும் முக்கியமானது. உங்கள் கருத்துக்களை எனக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்கள். அப்போது நான் உங்களுக்கு புதுவிதமான காணொளிகளை காட்சிப்படுத்த முடியும். கண்ணுக்கு மலை தென்படுகின்றது. அருகிலே மலை கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இப்போது யானைகள் நடமாடும் இடத்திற்கு வந்துள்ளோம். இன்னும் யானைகளை நாங்கள் காணவில்லை. சிறு பறவைகளைத்தான், சிறு குருவிகளை நாங்கள் காணக்கூடிய உள்ளது.
ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா? எங்கே வந்திருக்கோம்? காட்டு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஜானை, மயில், குருவி எல்லாமே இருக்கும். நீங்களும் பார்த்து ரசிங்க. இப்போ
பாய் காடு, பாய் பாய் காடு, வரட்டா.
ஆமா, இது நாங்கள் வந்த வழியே இல்லை. நாங்கள் வந்த வழியே இல்லையே.
ரெண்டு யானை என்ன?
யானை இங்கிலீஷ் சொல்லுங்க.
எலிபென்ட்.
இது யானை சிங்கம். யானை சிங்கம்.
அலியா, அலியா.
அலியா.
அலியா யானை.
அலியா அது என்ன?
Yeah, baby, baby. See, this is this one, this one. See?
This one maybe.
Yeah, baby, very small.
வெயில் வந்தால் கொண்டாடுவோம்.
இல்ல, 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 இல்ல.
அன்பான மக்களே, குருள்ள எக்கோ பார்க், அதாவது குருவிகள் சரணாலயம் என்ற இடத்துக்கு நாங்கள் உங்களை அழைத்து சென்று இந்த அழகிய காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இதேவேளை இன்றைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சம்பவம், மகிழ்ச்சிகரமான விடயம் என்று சொல்ல போகின்றேன். அதாவது இன்றைய எனது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நேரத்திலே நாளிலே உங்களை ஹபரண புகுல்ல எக்கோ பார்க், அதாவது புகுல்ல எக்கோ பார்க் என்ற சரணாலயத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். இதில் அந்த குருள்ள எக்கோ பார்க்குக்கு பெரும்பாலும் வெளிநாட்டு பயணிகள் அதிகமாக, பெரும்பாலும் அதிகாரிகளும் முழுக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏண்டா உள்ளூர் மக்கள் அதுகளுக்கு இந்த இடத்தை தெரியாது. வெளிநாட்டு உல்லாச பயணிகள் அவர்களுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. அவர்கள் எவ்வளோ பணத்தை செலவழிச்சும் இந்த இயற்கையான காட்சிகளை கண்டு ரசித்து வாழ்க்கையிலே இன்புற்றிருப்பார்கள். எங்கள் நாட்டிலே எவ்வளவு வனாந்தரங்களில் எவ்வளவு அருஞ்செல்வங்கள் எல்லாம் போட்டி கிடக்கின்றது. இந்த நாட்டில் உள்ள பல பேருக்கு எந்த மாகாணத்தில் இருந்தாலும் எந்த மொழி பேசுபவர் இருந்தாலும் பெரும்பாலும் அவர்களுக்கு இந்த பார்க், அதாவது சரணாலயம் பற்றி அதிகம் தெரிந்திருக்காது.
ஹலோ காய்ஸ், இங்க பாருங்க அழகான பேர்ட்ஸ் இருக்கு. ஹலோ காய்ஸ், அங்க பாருங்க காய்ஸ், ஜான குட்டிகள். பெரிய ஜானை, பெரிய ஜானை காய்ஸ்.
பெருசும் வருதுடா.
இங்க உங்க பெரிய
இதோ முன்னுக்கு போவாங்க.
பெண் யானை பலம் கூடின யானையா பார்த்தீங்களா? அம்மாக்கு அம்மா யானைக்கு தாண்டா பலம் கூட.
Ah, coming Tusker. Tusker coming. Beautiful.
Guys, பெரிய தந்தம் வச்ச யானை தெரியுதா? பெரிய தந்தம் வச்ச யானை.
தந்தம் இருக்கு, தந்தம் என்ன?
ம், இது சிங்களி. இது பெரிய தந்தம் வளைஞ்சு வருமாங்கல்ல.
ஓ, தந்தம் இருக்கு. ஆண் யானை என்ன? பெண் யானை ஒரு இது அங்கால போய்க்கொண்டிருக்கு பெரிய யானை. இங்கே யானை பார்த்துட்டோம், புறப்படுகின்றோம். இந்த பாருங்க, புறப்படா நாங்கள் வீட்டுன்னு போக இல்லை, காட்டுக்கா நிற்கிறோம். இந்த யானை பக்கத்தில் பெரிய யானை. லொக்கு எலிமெண்ட், லொக்கு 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 எலிமெண்ட் பெரிய பெரிய யானை.
Male elephant, male.
Male, no?
Yeah,
வந்து male.
மேல் ஆண் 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 எலிமெண்ட், ஆண் ஆண் யானை. அங்கே அங்கே.
Female, no? The strong, Strong.
Female are medium size. Yeah.
Ah.
அம்மா.
All jeep here go, elephant go jungle.
Jungle.
It's a problem, eh?
பெண் பார்க்க போறோம்.
Not mine. Yeah. Not coming outside. All go.
அமெரிக்காதா?
பெருசா பெரிய யானை.
அதான் பெண் யானை.
This one bigger, sir.
ம்.
அப்பா யானையா?
வாங்க கிட்ட போவாங்க.
கிட்ட போனா யானை உள்ளுக்கு போயிடுமாங்க. உள்ளுக்கு போனா தெரியாது.
ஏ வாங்க போய் பாரு.
இது அது அப்பா யானை, அப்பா பையன் இது.
අර අලි එලවන්නේ.
பார்க்கல.
சூழல் பாதுகாப்பு.
சூழநேயர் சூழநேயர்.
ரெண்டு யானை நிற்கிறேன். அதில் ரெண்டு, அந்த நடு மூன்று, ஒன்று, ரெண்டு, மூன்று,
போலை.
மூன்று மூன்று அங்கே ஒரு நாலு
நாலு, மூன்று, மூன்று, நாலு யானை.
மூன்று நாலு நிற்கிறாங்க.
நாலு ஏழு இருந்தது.
ஏழு ஓடிட்டு அங்கே நிற்குதாங்க.
எப்படி சொல்லுவீங்க?
ம் ம் அங்கே நிற்குது. அதுக்குள்ள ரெண்டு நிற்குதா? ம்
இங்க பேசுது.
யானை என்ன என்ன எப்படி போகும்? கூட்டம் கூட்டமாக தான் யானை போகும். நாட்டி
வா போ வா போ
அண்டி தண்ணி வேணுமா? இங்கடா என்னட்ட
வா போ.
கூட்டம் இங்கே.
பன்னெண்டு வழி வரும்.
அதை சாப்பிடுங்க.
ஒரு
சாப்பிடு
யானை குட்டி, யானை குட்டியெல்லாம் நிற்குது. இது குட்டி யானை எடுங்க, குட்டி யானை பக்கத்தில்.
குட்டி யானை சின்ன இங்க பாருங்க, எவ்வளவு சின்ன
குட்டியடா வடி வடி பேசு.
இவ்வளோ சின்ன யானை ரொம்ப பக்கத்துல இருக்குது.
ஒரு 10 அடி தூரத்தில் நிற்கின்ற யானை.
சே, ஒரு 8 அடி தூரத்துல இருக்கு. 8 அடி.
ஆ, 8 அடி.
5 அடி தூரம். கோயில் எவ்வளோ சின்ன.
சொல்லுங்க. இந்த யானை கூட்டம் எல்லாம் ஒரு 10 அடி தூரத்துக்கு இருக்கிறது. நாங்கள் பிறத்து கதைக்க இயலாது. அதான் யானை கோபம் கொண்டு தாக்கக்கூடும்.
Real wild elephant.
ஒரு பெரிய யானை, பெரிய பெரிய யானை.
குட்டி குட்டி யானை
මම මෙතන ගහලා තිබ්බ ඉඩ තියලා.
பெரிய
குட்டி குட்டி.
கேஷ், இந்த யானை பக்கத்துல இருந்து பார்த்து தம்பி பயந்துட்டான் கேஷ். ஏன் கேஷ் எங்கேயும் ஓரத்துல நிற்கிறான்.
இதுல நிக்குது, பக்கத்துல நிக்குது. எல்லாம் மிஞ்சால வெறும்
ஐயோ, எந்த எந்த
குட்டியா குட்டியா.
இருக்கு பாரு. யானை கடி உப்பு எந்த எந்த
சத்தம் போடாங்க.
இருங்க.
நான் யானைக்கு யானை கூட்டத்துக்கு அவர்கள் 5 அடி 5 அடி தூரத்துக்கு கிட்ட வீடியோ எடுத்து கொண்டு இருக்கணும்.
දැන් ආයෙ මෙහෙම පනින්න යනවා. මෙහෙන් ඉඩ දුන්නා දැන් ආයෙ මෙහෙම පනින්න යනවා. ඈ?
நானே வேறு கொண்டு வந்தேன்.
குட்டி குட்டி யானை, யானை குட்டி.
தெரியுதா? யானை குட்டியை
எங்களை போகிற வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகளும் சபாரி ஜீப்பில் வந்துருந்து யானைக்கு அருகில் என்று வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு இருக்கின்றார்கள். இந்த யானை பாருங்க, அருகில் யானைக்கு ஒரு 10 அடி தூரத்தில் நாங்கள் நிற்கின்றோம். மிக ஏதோ சாப்பிட்டு கொண்டு நிற்குது.
ஏய்.
இதெல்லாம் புல்லு விட என்ன புல்லு தான் யானை சாப்பிட்ற புல்லு இருக்கும். இந்த காட்டு பாதை கரடுமுரடான பாதையில் நாங்கள் இப்போ ஒரு காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
உயிரை கையில் பிடிச்சு கொண்டு சொல்லுகின்றோம்.
இந்த கரடுமுரடான பாதையில் எங்களது சபாரி ஜீப் வந்து ஆடி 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 பள்ளமும் புட்டியும் விழுந்து விழுந்து செல்கின்றது.
உயிரை கையில முடிச்சு மயில் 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 மயில்
ஆறு ஆறு
பண்ணி காட்டியா?
அதான். ம் இந்த காட்டு பாதை கரடுமுரடான பாதையில் நாங்கள் இப்போ ஒரு காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
உங்களுக்கே கண் தெரியல, இப்ப நீங்க என்ன சொல்லுங்க? உயிரை கையில் பிடிச்சு கொண்டு சொல்லுகின்றோம்.
இந்த கரடுமுரடான பாதையில் எங்களது சபாரி ஜீப் வந்து ஆடி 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 பள்ளமும் புட்டியும் விழுந்து விழுந்து செல்கின்றது.
உயிரை கையில முடிச்சு மயில் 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 மயில்
ஆறு ஆறு
பண்ணி காட்டியா?
அதான். ம்
படுத்துருக்கு. உங்களுக்கே கண் தெரியல, இப்ப நீங்க என்ன சொல்லுங்க?
இந்த பிள்ளை
அது எங்க
இந்த குளுமையாக இருக்குன்றது இல்லை, இந்த இடம் குளுமையாக இருக்கு இல்லை, கூலாக இருக்குல்ல.
புலி ஒண்ணுதான் புலி. புலி புலி.
வெக்க நேரத்தில் நல்ல கூழ்.
ஜி
7 1, 2, 3, 4, 5, 6, 7.
7
7 யானைகள்.
Yeah, another one. Big, big. Big two, maybe. 10 elephant. 10, 10. It's another group.
10 elephant, 10 elephant, 10 யானைகள்.
1 3.
யானை யானை
ஹலோ காய்ஸ், இதான் காய்ஸ் உண்மையான ஃபாரஸ்ட். இங்க வர ஏடி என் காட்டுங்க.
இது இந்த மிகவும்
காய்ஸ் மலைக்கு பக்கத்துல வந்துட்டேன் காய்ஸ்.
கதை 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 கதை.
இங்க
இல்லை, சீரியா மாதிரி, சீரியா மாதிரி, சீரியா மாதிரி,
இது சீக்கிரம்
சிகிரியா
இது சீக்கிரம்
சீரியா இல்லை, சீரியா மாதிரி. இந்த மலையில
ஏறப்படும் காய்ஸ்.
சூரியோதய காட்சி.
அதிக
பார்த்தேன்.
யானை குளிக்குது. அது குளிக்கிற குளிக்கிற மயில் பறக்குது. Guys, இது ரொம்ப அரிய காட்சி. யானை குளிக்குது.
மயில் மயில்.
ஆ, யானை.
இல்லை இல்லை இல்லை.
This is smile bird. ஆண் பறவை. ஓ, ஆண் பறவை. இது வேற
இது யானைகள் குடிக்கிறதுக்கு என்ன குளம் தண்ணி. யானை யானை குடிக்கிறது குளம்.
மீன் போடுவாங்க. முதல்ல முதல்ல குடிக்கலாம். குதிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம், நீச்சல் பிரச்சனை இல்லை.
இது எல்லாத்தையும் யானை இல்லை, யானை லத்தியல்.
வா.
அப்போ யானை லத்தியெல்லாம் இருக்குது. பச்சையாக போட்டு பச்சையாக இருக்குது. இப்போ அருகில் யானைக்கு கிட்ட வந்துட்டோம் போல.
யானை வந்து குதிச்சா அப்படி
அடுத்த
யானை.
இது ரோக் பார்த்தியா?
ஓ.
மலை கல்லுகள் என்ன பெரிய பாறை பாறை கல்லுகள் எல்லாம்.
ஓ, அங்க அங்க. நிறைய என்ன என்னப்பா? இல்ல, இது ஜீப்.
ஓ, மகேந்திரா.
இல்ல இல்ல, இது சஃபாரி மகேந்திரா.
மகேந்திரா ஜீப் தான். சில்லொன்று மூட்டையில் ஜி மகேந்திரா ஜீப்.
இது அப்படியே வர்றது.
இல்லை இல்லை இல்லை, அப்படியே அப்படியே வருது.
அப்பா, இது மகேந்திரா ஜீப் அப்பா.
அப்படியே மகேந்திரா ஜீப்பு. ஜீப்புக்கு பொடி அடிச்சது இது அடிச்சுக்காங்க.
இது மகேந்திரா ஜீப். இது கல்லு கல்லு போட்டு போட்டு. ம் ம்.
இது ரோக் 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 ரொக்கடா ரொக்கண்டா கல்லு.
யானை வந்து குதிச்சா அப்படி இருக்கு guys. செம்மையா இருக்கு. என்ன guys, இப்படி போகுது.